ஹலோ மக்களே, நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா நம்ம ஜேம்ஸ்டவுனில் இருக்க மிஸ்டர் laundry க்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோவில் இவங்கக்கிட்ட என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இவங்கக்கிட்ட நாம் கொடுக்குற துணி என்றைக்குமே மிஸ் ஆகாது. ஏன்னா நம்ம கொடுக்குற துணியை ஃபஸ்ட்டு இவங்க நல்லா தரவாக செக் பண்ணிவிட்டு நம்மளோட நேம் டீட்டெயில்ஸை எழுதி வாங்கிக்குவாங்க. அவங்க நம்ம ட்ரெஸ்ஸை லேபிளிங் பண்ணுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறதுக்கு வசதியான வெயிட்டிங் ஹால் இங்கே இருக்குது. நம்மக்கிட்ட இருந்து வாங்கின நம்மளோட டீட்டெயில்ஸை கம்ப்யூட்டரில் சேவ் பண்ணி அதை ஒரு லேபிளாக பிரிண்ட் பண்ணி நம்மளோட ட்ரெஸ்ஸில் பின் பண்ணிடுவாங்க. லேபிள் பண்ணினதுக்கு அப்புறம் நம்மளோட துணியை இந்த மாதிரி செப்பரேட்டாக ஒவ்வொரு கூடையில் பிரிச்சிருவாங்க. இவங்களோட ஸ்பெஷாலிட்டியே இப்போ நமக்கு எமர்ஜென்சியாக துணி வேணும் அப்படின்னா 1.5 ஹவர்ஸில் நம்மளோட துணியை துவைச்சி அயன் பண்ணி நீட்டாக மடித்து டெலிவரி பண்ணிடுவாங்க. இதுக்காக இவங்க ஸ்பெஷலான washing மிஷின்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இவங்க நம்மளோட துணி எல்லாத்தையுமே STEAM IRONING தான் பண்ணுவாங்க. இதனால் நம்ம துணிக்கு எந்த பாதிப்பும் வராது, எந்த கலர் ஃபேட் எதுவும் ஆகாது. இவங்க கிட்ட ரொம்ப ஸ்பெஷலான விஷயமே இந்த சாரீக்கான இடம் தான். தமிழ்நாட்டிலேயே இவங்க கிட்ட மட்டும்தான் சாரீக்கான பெர்ஃபெக்ட் அயனிங் மிஷின்ஸ் இருக்குது. இவங்க saree washing, saree polishing, saree cleaning எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி தருவாங்க. சாரியில் எந்த ஸ்டோன் இருந்தாலும் பர்ஃபெக்டாக அயன் பண்ணி தருவாங்க. எவ்வளோ பெரிய ஜருகை இருந்தாலும் அதையும் நீட்டாக அயன் பண்ணி தர்றதுக்கு இவங்க கிட்ட மிஷின்ஸ் இருக்குது. இவங்க நம்ம கொடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை நீட்டாக வாஷ் பண்ணி அயன் பண்ணி பர்ஃபெக்டாக பேக் பண்ணி தருவாங்க.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு கையிலையும் பில் தந்து நம்மளோட பில்லிங் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வாட்ஸ்அப்லேயும் சென்ட் பண்ணிடுவாங்க. இவங்க கிட்ட ரொம்ப ஸ்பெஷலாக எக்ஸ்பிரஸ் டெலிவரி சிஸ்டம் இருக்குது. அதாவது நம்ம வீட்டில் இருந்து கால் பண்ணி சொன்னாலே போதும், நம்ம வீட்டில் வந்து ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போய் வாஷ் பண்ணி அயன் பண்ணி பேக் பண்ணி நமக்கு கொண்டு வந்து டெலிவரியும் பண்ணுவாங்க. இவங்களோட பிரான்ச் டீட்டெயில்ஸை பற்றி கேட்டப்போ அவங்க சொன்னது, இவங்களுக்கு ஜேம்ஸ் டவுனில் மட்டும் இல்லாமல் 5 கிராமம் மற்றும் வடக்கங்குளத்துலேயும் பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க. இவங்களோட பிரான்ச்சஸ் எல்லாமே மார்னிங் 9 o'clockலேருந்து ஈவினிங் 7 o'clock வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். சண்டே ஜேம்ஸ் டவுன் பிரான்ச் மட்டும் மார்னிங் 9 o'clockலேருந்து ஈவினிங் 4 o'clock வரைக்கும் ஓப்பனில் இருக்கும்.